சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் காலை நேரத்தில் சூரிய உதய நேரத்தில் ஆதித்ய பகவானை பார்த்து வழிபாடு வைக்கிறது, நமஸ்காரம் வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் வழிபாடு அப்படிங்கிற பேரில் 5 நிமிஷம், 10 நிமிஷம், அரை மணி நேரம் கும்பிட வேண்டியதில்லை. சாதாரணமாக ஒரே ஒரு நிமிஷம் அல்லது 30 செகண்ட், 30 வினாடி மட்டுமே அந்த சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் குளிச்சிருந்தாலும் குளிக்காவிட்டாலும் எந்திரிச்சொன்ன முகம் மட்டும் கழுவிக்கிட்டு முகம் அலம்பினதுக்கப்புறம் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் வச்சிங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்குதோ இல்லையோ, நன்மைக்கான மார்க்கங்களுக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கும். சூரிய நமஸ்காரம் வைக்கும் பொழுது ஆதித்ய சம்பந்தப்பட்ட மந்திரத்தை, அதாவது ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், இந்த நாமாவளியை 9 முறை அல்லது 11 முறை சொல்லிட்டு வாய் விட்டு சொல்லலாம் அல்லது மனசுக்குள்ளே சொல்லலாம். சொல்லிக்கிட்டு 11 முறையோ அல்லது 9 முறையோ உச்சரிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது நடக்கும்.